அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Cook for my chellam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்யாண வீட்டு ஸ்டைல் உளுத்த வடை. ஒரு 150 கிராம் உளுத்தம் பருப்பை 4 மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்கிறதுனால பார்த்திங்கனாக்கா ஜார் வந்து சூடாகாது, உளுத்த வடை நல்லா டேஸ்ட்டாக வரும். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, நல்லா உளுத்தம் பருப்பை நல்லா வடிகட்டிட்டேன். ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துட்டு பல்ஸ் மோட்டில் போட்டு விட்டு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு எடுங்க. இப்போது நம்ம மிக்சர் ஜாரில் இருக்கிற அந்த உளுத்தம்பருப்பை பவுலுக்கு மாற்றிட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கிளாக் வைஸில் நல்லா ஒரு 5 நிமிஷம் ஒரே டைரக்ஷனில் நல்லா கையில் கலக்கி விட்டுட்டு வாங்க. கிளாக் வைஸாக தான் இருக்கும், ஆன்டி கிளாக் வைஸாக இருக்கக்கூடாது. இப்போது ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட்டை திருவி சேர்த்துருக்கிறேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்தாச்சு. 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு எண்ணெய் நல்லா காய வச்சு மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துடுங்க. ஒவ்வொரு வடையாக நல்லா தண்ணியில் தொட்டு தொட்டு இப்படி உருட்டி சேர்த்து போட்டு எடுத்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உளுத்தம் பருப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அயன் அண்ட் கால்சியம் அதிகமாக இருக்குது. இது ஃபேஸில் வர ஆக்னேவை சரி பண்ணும். உளுத்தம் பருப்பில் வந்து நீங்கள் பேக் மாதிரி போட்டு எடுத்துட்டிங்கன்னா ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ் அண்ட் ஆக்னே எல்லாமே கிளியர் ஆயிரும். லேடிஸ்க்கு இது அடிக்கடி கொடுத்துட்டு வாங்க. இடுப்பு வலிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதில் பார்த்திங்கனாக்கா மெக்னீஷியம், பாஸ்பரஸ் அதிகமாகவே இருக்குது. அவ்வளோதான், நம்ம சூப்பரான உளுத்தம் வடை ரெடி பண்ணிட்டோம்.